அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ ஆலிஹி வஸஹ்பிஹி ஜுந்தில்லாஹ் வபஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமது பயனுள்ள போதனைகள் என்ற யூடியூப் சேனல் வழியாக இன்று நாம் கேட்க இருக்கக்கூடிய துஆ, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஹாக்கிமிலே பதிவாகி இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை ஓதுமாறு எனக்கு கற்றுத் தந்தார்கள் என்று ஒரு துஆவை சொல்லித் தருகிறார்கள். பொதுவாகவே அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்புவது மொத்தமாக எல்லா நலவுகளையும் கேட்பது. ஒரு துஆ அது சுருக்கமான துஆவாக இருந்தாலும் அதிலே எல்லா நலவுகளையும் உள்ளடக்கிய துஆவாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட துஆக்களை ரசூலுல்லாஹ் விரும்புவாங்க. அப்படி ஒரு துஆவை தான் இப்பொழுது கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மினல் கைரி குல்லி ஆஜிலிஹி வ ஆஜிலிஹி மா அலிம்து மின்ஹு வ மா லம் அஅலம் வ அஊது பிக மினஷ் ஷர்ரி குல்லி ஆஜிலிஹி வ ஆஜிலிஹி மா அலிம்து மின்ஹு வ மா லம் அஅலம் வ அஸ்அலுகல் ஜன்னah வ மா கர்ரப இலைஹா மின் கௌலின் அவ் அமல் வ அஊது பிக மினன் நார் வ மா கர்ரப இலைஹா மின் கௌலின் அவ் அமல் வ அஸ்அலுக கைர மா சஅலக அப்துக வ ரசூலுக முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அஊது பிக மின் ஷர்ரி மஸ்தஆத பிக அன்ஹு அப்துக வ ரசூலுக முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அஸ்அலுக மா கதைத லீ மின் அம்ரின் அன் தஜ்அல ஆகிபதஹு ருஷ்தா. இந்த துஆ கொஞ்சம் பெரிய துஆ மாதிரி இருந்தாலும் ரொம்ப லேசான துஆ, வாசகங்கள் திருப்பி திருப்பி வரக்கூடிய துஆ. இந்த துஆவை நாம் மனனம் செய்து கொண்டு அதிகமாக ஓதணும். இதனுடைய பொருள் என்னன்னு சொன்னா, அல்லாஹும்ம இன்னி நஸ்அல் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மினல் கைரி குல்லிஹி, யா அல்லாஹ் உன்னிடத்துல எல்லா நலவுகளையும் நான் கேட்கிறேன். ஆஜிலிஹி வ ஆஜிலிஹி, விரைவாக வரக்கூடிய நலவுகள், தாமதமாக வரக்கூடிய நலவுகள். மா அலிம்து மின்ஹு வ மா லம் அஅலம், நான் அறிந்த நலவுகள், நான் அறிய அறியாத நலவுகள், எல்லா நலவுகளையும் உன்னிடத்திலே கேட்கிறேன். அதே போல எல்லா தீங்குகளிலும் உன்னிடத்திலே பாவம் பண்ணி பாதுகாவல் தேடுகிறேன். நான் விரைவாக வரக்கூடிய தீங்குகள், தாமதமாக வரக்கூடிய தீங்குகள், நான் அறிந்த தீங்குகள், நான் அறியாத தீங்குகள் எல்லாவற்றிலிருந்தும் உன்னிடத்திலே நான் பாதுகாவல் தேடுகிறேன். வஅஸ்அலுகல் ஜன்னா, உன்னிடத்திலே நான் சொர்க்கத்தை கேட்கிறேன். வமா கர்ரப இலைஹா மின் கௌலின் அவ் அமல், அந்த சொர்க்கத்தின் பக்கம் எது எங்களை நெருக்கி வைக்குமோ அத்தகைய சொல்லை, அத்தகைய செயலை உன்னிடத்திலே நான் கேட்கிறேன். நரகத்திலிருந்து பாதுகாவல் தேடுகிறேன். அந்த நரகத்தின் பக்கம் எது நெருக்கி வைக்குமோ அத்தகைய சொல்லிலிருந்து, அத்தகைய செயலிலிருந்து பாதுகாவல் தேடுகிறேன். மேலும் உன்னுடைய அடியாரும் தூதருமான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்தெந்த நலவுகள் எல்லாம் உன்னிடத்திலே கேட்டார்களோ அது அத்தனையும் உன்னிடத்திலே நான் கேட்கிறேன். உன்னுடைய அடியாரும் தூதருமான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்தெந்த தீங்குகளிலிருந்து உன்னிடத்திலே பாதுகாவல் தேடினார்களோ அத்தனை தீங்குகளிலிருந்தும் நான் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன். வஅஸ்அலுக மா கவைத லி மின் அம்ரின் அன் தஜ்அல ஆகிபதஹு ருஷ்தா, எனக்கு நீ எவைகளை விதிக்கிறாயோ, என்ன தீர்ப்பு செய்கிறாயோ, என்ன நடக்க வேண்டும் என்று நீ நிர்ணயிக்கிறாயோ அதனுடைய முடிவை நல்லதாக நீ ஆக்கி வைப்பாயாக என்று உன்னிடத்திலே நான் கேட்கிறேன் என்ற துஆவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் ஹாக்கிமிலே பார்க்கிறோம். கண்ணியமான பெருமக்களே, எல்லா நலவுகளையும் மொத்தமாக கேட்கக்கூடிய துஆ, எல்லா தீங்குகளிலிருந்தும் மொத்தமாக பாதுகாவல் தேடக்கூடிய துஆ இந்த துஆவாக இருக்கிறது. இதை மனனம் செய்து நாம் ஓதி வருவோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவனுடைய எல்லா நலவுகளையும் நமக்கு தந்தருள்வானாக, எல்லா தீங்குகளிலிருந்தும் நம்மை முழுமையாக பாதுகாத்தருள்வானாக, உலகத்தின் தீங்குகள், மறுமையின் தீங்குகள் எல்லாவற்றிலிருந்தும் பாதுகாப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.